திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தருடைய திரு இருக்குக்குறள் திருவாரூர் திருப்பதிகம். இதனுடைய பண் குறிஞ்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதனுடைய பொருள் எடுத்த எடுப்புல சித்தம் தெளிவீர்கள் என்று சொல்கிறார். இந்த சித்தத்துல குழப்பம் வரக்கூடாது. சித்தம் என்பது நம்மளை ஞான நிலைக்கு இட்டு செல்லுகிற முதல் படி. அதனால தான் நம்முடைய அந்த கரணத்துல சித்தம் என்பது சிந்திக்கிற நிலையில் வைத்திருக்கிறோம். மனம் பற்றும், புத்தி தீர்மானிக்கும், ஆணவம் முடிவு, அகங்காரம் முடிவெடுக்கும், சித்தம் சிந்திக்கும் என்று சொல்வார்கள். அப்ப சித்தத்தில் தெளிவு. அதனால தான் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோ. அப்ப சித்தத்துல அழகா இருக்கிறது, அறிவால அழகா இருக்கிறது. அதுதான் இங்கே நம்முடைய ஞானசம்பந்தர் குறிப்பிடுகிறார். ஏன் அப்படின்னா, நம்முடைய மிகப்பெரிய அறிவாளிகள் சில சமயம் ரொம்ப அல்பமா இருப்பாங்க, மிகப்பெரிய அறிவாளியா இருப்பாங்க. ரொம்ப சின்ன சாதாரண விஷயமா இருக்கும், அந்த விஷயத்தை ரொம்ப பூதாகரமாக்கி ஒரு பெரிய கல்யாணத்துல பெரிய சண்டையை ஏற்படுத்திடுவாங்க. ஒரு நல்ல காரியம் நடக்கிற இடத்துல அது ஒரு சின்ன இது, எனக்கு இதை அப்படி செய்யலை, வான்னு கூப்பிடலை, வணக்கம் போடலை அப்படின்னு அதை பெருந்தன்மையாக இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரிய அறிவாளியாக இருப்பாங்க. அதில் தான் என்னன்னா அவங்களுக்கு அந்த சித்தத்தில் தெளிவில்லை. அதான் சித்தத்தில் தெளிவை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நீ திருவாரூருக்கு வான்னு சொல்றார். இந்த ஆரூர் பெருமானை நீ வணங்கு, வணங்கினால் உனக்கு என்ன கிடைக்கும்? சித்தத்தில் தெளிவு கிடைக்கும். அதனால தான் நம்ம சொல்லும் பொழுது சிவஞான சித்தியார்னு அதற்கு பேர். சிவஞானத்தை நமக்கு சித்திக்க வைக்கிறது. சித்தி தருநாதன் தென் கமலை வாழ்நாதன் முத்தி தருநாதன் நம் குருநாதன்னு பாடுவார் குருஞான சம்பந்தர், கமலை ஞான பிரகாசர் இல்லையா? சித்தி தருநாதன். எனவே சித்தம் ஒன்ற வல்லாருக்கு இல்லையாம் பாவமேன்னார். அந்த சித்தத்தில் இருந்து பெருமானை வழிபடுவதால் அவர்களுக்கு சித்தர்கள் என்று பெயர். அவர்கள் வந்து சடங்கு ஆச்சாரங்கள்ல அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சித்தியினால் அவங்க பெருமானை வழிபாடு செய்வார்கள். அறிவால் பெருமானை வழிபாடு, அனுபவத்தால் உணர்வால் பெருமானை வழிபடுறவங்களுக்கு என்னன்னு பேரு? சித்தர்கள். அவங்க சடங்கு ஆச்சாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் நட்ட கல்லும் பேசுமோ நாலு நாதன் உள்ளிருக்கையில். நட்ட கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில்னு முடிச்சிருவோம் நம்ம. அதுக்கப்புறம் ஒரு உதாரணம் சொன்னாங்க பாருங்க, அதான் சித்தர்கள். சுட்ட சட்டி சத்துவம் கரிச்சுவை அறியுமோன்னாங்க. அருமையான வாணல், சட்டின்னு சொல்லுவோம், நம்ம பக்கம் வாணல்னு சொல்ற ஒரு வழக்கம் உண்டு. அதுல நம்ம அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் செய்யறோம், மணக்க மணக்க புளியோதரைக்கு புளிக்காய்ச்சல் காய்ச்சறோம்.
ஆனால் அதனுடைய அந்த தன்மையை அந்த வானல் அறியுமா? அந்த மாதிரி தான் நீ செய்கிற வெற்று சடங்கு ஆச்சாரங்கள் என்று நம்முடைய சித்தர்கள் ஒரு மேம்பட்ட நிலையில். ஆனால் நம்முடைய நாயன்மார்கள் இதை செய்யுன்னு சொல்கிறாங்களே, நம்ம எதை கேட்கறது அப்படின்னா, இப்போ நல்லா கவனிக்கணும். நமக்கு இந்த சடங்கு ஆச்சாரங்கள் முதல் படியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அவசியம். நடைவண்டி யாருக்கு தேவைன்னா நடை பழகுகின்ற குழந்தைக்கு தேவை. ஆனால் ஃப்ளைட் ஓட்டுற பைலட்டுக்கு நடைவண்டி தேவைப்படாது. அவர் நடவண்டியில் ஏர்போர்ட்டுக்கு வந்தாருன்னா யாராச்சும் நம்பி ஏறுவோமா? நல்லா ஓட்டுறவனை நம்பியே ஏற முடியல, கொண்டு போய் நட்டு குத்தாய் கீழே இறக்கி விட்டுறான் இல்லையா? அப்போ நடவண்டியில் வராருன்னு வச்சுக்கோங்க, ஃப்ளைட் ஓட்டுறவர் இல்லை கப்பல் ஓட்டுறவர் இல்லை ட்ரெயின் ஓட்டுறவர், எதுவும் வேணாங்க. நம்ம நகர பேருந்து ஓட்டுறவர் வந்து தினமும் டெப்போக்கு நடவண்டியில் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏறுவோமா நம்பி? அப்போ அவருக்கு நடவண்டி தேவையில்லை. அந்த மாதிரி சித்தர்கள் நடவண்டிங்கிறது தான் நாம் செய்யக்கூடிய சடங்கு ஆச்சாரங்கள். நமக்கு அந்த சித்த நிலை வருகின்ற வரை நமக்கு இது தேவைப்படுகிறது. இதில் நமக்கு பக்குவம் ஏற்பட ஏற்பட நமக்கு தானாகவே அது விடுபட்டு போகும், தானாகவே அது நமக்கு தே தேவையில்லை. அது எப்படின்னா ரொம்ப அழகான உதாரணம் சொல்கிறாங்க. புளியம் காய் புளியம் பழம். புளியங்காயிலிருந்து அந்த புளியம் ஓடு தன்னை விடுவிக்கணும்னு அவசியமே கிடையாது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த காய் கனிந்து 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 பழமாக ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கும் பொழுது ஓடு தானா வெளியே விடுபடுவது போல நம்முடைய சடங்கு ஆச்சாரங்கள் நம்முடைய பக்குவத்தின் காரணமாக தானாவே விடுபடும். நீ அதை நிறுத்த வேண்டாம், நாளையிலேருந்து நான் சிவபூஜை பண்ணுறது நிறுத்திடுறேன் அப்படின்லாம் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு தானாகவே அது என்னவாக மாறும், அது தேவைப்படாது. நாம் அதை தாண்டிய நிலைக்கு போய் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வை குருநாதர் உணர்த்த நாம் விடுவோம். அப்போ நமக்கு தானாக அது வராது. குருநாதர் சொல்லுவார், போதும்பா, நீ இந்த மாதிரி இருந்தால் போதுமானது, இதெல்லாம் இனிமேல் செஞ்சிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லக்கூட மாட்டார். குருநாதர் கண் அசைவின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். எதுன்னா, புளியங்காயில் இருக்கும்போது அந்த ஓட்டை நீங்கள் சுரண்டி கூட எடுக்க முடியாது தெரியுமா? புளியங்காய் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? நிறைய பேர் அந்த ஓட்டோடு தான் சாப்பிடுவோம். அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு துவர்ப்பு, உள்ள ஒரு புளிப்பு, புளியங்காய் இல்லையா? சொல்லும் போதே பல்லு கூசுது பாருங்க. அப்போல்லாம் நம்ம சாப்பிட்டோம். இப்போல்லாம் சொல்லும் போதே கேட்கும் போதே ஆஹா அப்படின்னு நம்ம விளம்பரம்லாம் ஞாபகத்துக்கு வருது, பேஸ்ட் விளம்பரம்லாம் ஞாபகத்துக்கு வருது. இதெல்லாம் போட்டுட்டாச்சும் புளியங்காய் சாப்பிட்றலாமான்னு. அப்போ அந்த புளியம் பழம் இருக்குது பாருங்க, அது உள்ள உண்டியல் மாதிரி சத்தம் கேட்கும் குலுக்குனீங்கன்னா. அதே புளியங்காய் தானே, அது கனியும் பொழுது அதற்குள்ளிருந்தே அது தன்னை விடுவித்துக் கொள்வது போல இந்த சடங்கு ஆச்சாரத்துக்குள்ளிருந்தே இந்த ஆன்மா தன்னை விடுவித்துக் கொள்ளும். எப்ப? சித்தம் தெளியும் பொழுது. அப்பதான் சொல்றார், சித்தம் தெளியணுமா, வா ஆரூருக்கு, நம்முடைய அத்தன் இருக்கிறான்.
யார் இருக்கிறா? நம்முடைய அத்தன். அத்தன்னா அன்புடையவன் இல்லையா? அத்தன் ஆரூரை பக்தி மலர் தூவ முக்தியாகுமே. பக்தியால மலர் தூவி வழிபாடு செய், உனக்கு அது சித்தத்தில் தெளிவை ஏற்படுத்தும். அவ்வளவுதான், முக்தி, உனக்கு முக்தி கிடைக்கும்னார். அடுத்து சொன்னார், எனக்கு இந்த பிறவி போதும் இல்லையா, பிறவி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. பிறவாமை வேண்டும் என்று தானே வேண்டுறாங்க எல்லாருமே. அப்ப பிறவி அறுப்பீர்கள். பிறவி அறுக்கணும்னு நினைக்கிறியா? கால் என்பது கூப்பிடுறது, வாங்க. பிறவி அறுக்கணும்னு நினைக்கிறவங்களாம் வாங்க. எங்க வரீங்க? எங்களுடைய அரவன் இருக்கிறான். யாரு? அறக்கடவுள் இருக்கிறான். யாரு? சிவபெருமான். அவன் இருக்கக்கூடிய அரவன் ஆரூரை மறவாது ஏத்துமின் துறவியாகுமே. இந்த பிறவிக்கு காரணமாக இருப்பது எது? விருப்பம். அது வேணும் இது வேணுன்ற அவா விருப்பம் நமக்கு தொடர்ந்து பிறவியை கொடுத்துட்டு இருக்கு. அப்ப துறவு நிலை அப்படின்னா நாங்க சாப்பிடவே கூடாதா, தூங்கவே கூடாதான்னா, பற்றில்லாமல் செய்கிற தாமரை, அதனுடைய இலை பார்த்துருப்பீங்க, நூற்றுக்கு நூறு சதவீதம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் அது தண்ணீரில் தான் இருக்கிறது. அதன் மேலே தண்ணீர் பட்டாலும் அது அதனோடு தொடர்பு இருப்பதில்லை. தாமரை இலையில மேலே தண்ணி இருக்கும், பற்றுமா அது? தாமரை இலை வந்து சகாரா பாலைவனத்துல போய் இல்லை, பயந்து போய் காட்டுல போய் இல்லை, தண்ணியில தான் இருக்குது. இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இந்த உலகத்தின் மீது பற்று கொள்ளாமல் வாழ்வதற்கு பேரு துறவு. அதைத்தான் இங்க சொல்றார், மறவாது ஏத்தினால் இந்த உலகத்திலிருந்தே நீங்கள் பற்றின்ல இதை படலாம். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னு சொன்னார். அப்ப தாமரலை தண்ணீர் போல நாம் என்ன பண்ண முடியும்? இந்த உலகத்தில் இருந்து கொண்டே அந்த பற்றில்லாமல் இருக்கலாம். நமக்கு மிகப்பெரிய விருந்தும் ஒன்றாக தெரியும், பழைய சோறும் ஒன்றாக தெரியும், எல்லாமே சிவமாக. இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றின்னார் பாருங்க. அது என்ன உணவுன்னா சொல்லலை மணிவாசகர். இன்று எனக்கு கிடைச்சது என்னது? ஆறு அமுது. அது இது சிவபெருமான். அமுதமாக இருக்கிறது யாரு? சிவபெருமான்னு சொன்னார். அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அது என்னவா மாறிடும்? சாதா சாதம் பிரசாதமா மாறுறது மாதிரி. இது எனக்கு சிவபெருமான்னு சொல்லி சாப்பிட்டா அந்த உணவு நமக்கு அமுதமாக மாறும்னு சொல்றார் இல்லையா? அதுதான். அடுத்தது பாருங்க, துன்பம் துடைப்பீர்கள். துன்பத்தை துடைத்தெறிய வேண்டும் என்று நினைத்தால் அன்பன் இருக்கிறான். நம்முடைய அன்பன், நமக்கெல்லாம் அன்பு செய்யக்கூடிய அன்பன் ஆரூரை நன் பொன் மலர் தூவ அப்படின்னா கொன்றை மலர்னு அர்த்தம். இந்த இடத்துல தங்கப்பூவை சொல்லி சொல்லலை. என்ன பூ? பொன் மலர்னா என்னது? கொன்றை மலரை தூவி பெருமானை வழிபாடு செய்தால் இன்பமாகுமே. துன்பம் இன்பம் அப்படியே அழகா நமக்கு சுவாமி வந்து பதில் சொல்லிட்டே வர்றார். முதல் வரி கேள்வி, அடுத்த வரி சொல்யூஷன். பிரச்சனை சொல்யூஷன், பிரச்சனை சொல்யூஷன் ஒவ்வொரு பேர்லையும் அழகா வச்சுக்கிட்டே வர்றார். அடுத்தது உய்யல் உறுவீர்கள்.
இந்த வாழ்க்கையிலிருந்து நாம் உய்தி பெற வேண்டும், மேல்நிலையாக வேண்டும், இதிலிருந்து நாம் கடக்க வேண்டும், உய்வு பெற வேண்டும் நினைச்சீங்கன்னா நம்முடைய தலைவன் ஒருத்தன் இருக்கிறான், ஐயன் ஆரூரை கையினால் தொழன்னார். ஏன் கையினால் தொழ அப்படின்னா, தொடுவதில் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சில பேர் நம்ம கையெடுத்து கும்பிடுறதுக்கு வெக்கப்படுறான். கையெடுத்து கும்பிடுறதுக்கு என்ன பண்றான்? வெக்கப்படுறான். அதனால என்ன சொல்றாரு? கையினால் கைகால் கூப்பித்து ஒழியினார். கை எதுக்குன்னா வணங்குவதற்காக. வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னையும் தந்த தலைவனைனார். இன்னொரு பாட்டுல கைகால் கூப்பித்தொழி. அப்ப கைகளால் வணங்கினா நையும் வினைதானே, உன்னுடைய வினையானது நைந்து போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சட்டை இந்த இடத்துல நஞ்சு போச்சுன்னா அதுல இருந்து அது விடுபட தொடங்கிவிடும். உன்னுடைய வினை உன்னிடமிருந்து நையும் என்று சொல்லுகிறார். அடுத்தது பிண்டம், உடம்பு. இந்த உடம்பை வேண்டாம், ஆன்மா பெருமானை சென்றடையணும். பிண்டம் அறுப்பீர்கள். அண்டன் ஆரூரை, இந்த உலகத்திற்கெல்லாம் அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய அண்டன் ஆரூரை கண்டு மலர் தூவ. இங்கிருந்தே பிரசாதத்துக்கு பணம் அனுப்பி கூரியர்ல பிரசாதத்தை வாங்கி திருநீரை ஆரூரா தியாகேசான்னு பூசிக்காத, வாய்ப்பு கிடைக்கும்போது திருவாரூருக்கு போயிட்டு வான்னு அர்த்தம். கண்டு மலர் தூவ. சிதம்பரத்தில் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம்னார். புரியுதா? அது மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது என்ன பண்ணு, திருவாரூருக்கு போயிட்டு வந்துரு. இன்னிலிருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம அந்த அருமையான அந்த திருமுறை வேள்விக்கு விண்ணப்பத்தை நம்முடைய சிவபூஜையில் தினமும் வைக்கிறோம். சிறப்பாக நடக்கணும், நாங்கள்லாம் போயிட்டு வரணும். நான் போயிட்டு வரணும்னு வேண்டக்கூடாது, நாங்கள்லாம் போயிட்டு வரணும்னு வேண்டிக்கணும். அந்த நாங்கள்ல நாமும் இருக்கணும். ஏன்னா ஆண்டாள் அப்படி தானே பாடினா, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாம இந்த நோ நோன்பை செஞ்சா எங்க வீட்டுக்கு தண்ணி கஷ்டம் இருக்காம இருக்குன்னு சொல்லலை. திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் ஊடு கயலுகள, இந்த உலகம் முழுக்க மழை பெய்யுன்னார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யும்னா. ஒருத்தர் செய்யறதுங்கிறது இந்த ஊருக்கே நல்லது. எனவே வேண்டுதல் விண்ணப்பம் எப்படி இருக்கணும்னு சைவம் வைணவம் கற்றுக் கொடுக்குது. அது மாதிரி இங்க சொல்றாரு, கண்டு மலர் தூவ விண்டு வினை. இந்த விண்டு விண்டு போதல், விள்ளல். இப்ப சில வீடுகளில் சொல்லுவாங்க, எனக்கு தோசை ஒரு விள்ளல் கொடு அப்படின்னுவாங்க. அப்ப பெரிய தோசையிலேருந்து கொஞ்சோண்டு அப்படி பிச்சு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் விள்ளல். விண்டு போதல் அப்படின்னா தோசை முத க-, புது கல் வாங்கி தோசை ஊற்றும் போது வரும் பாருங்க, அதுக்கு பேர் தான் விண்டு போதல்னு பேர்.
தனித்தனி.
ஆமாம், அதை ஏன் சொல்லிக்கிட்டு பல பேர் கோவப்படுறாங்கல்ல, நீங்கள் உங்களுக்கு விவரம் பத்தலை. தோசை சுற்றும் போது முதல் இது பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தோசைன்னுவாங்க அதை. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் பிள்ளையார் காரணம் சொல்லிட வேண்டியது. எது சரியாக வரலையோ அது பிடிச்சி வச்சா பிள்ளையார் ஒன்று சொல், எது சொன்னாலும் எதை கொடுத்தாலும் தின்னுபிட்டு பேசாமல் அருள் செஞ்சுக்கிட்டே உட்காந்துருக்கிற சாமி. அதனால் அதுக்கு முதல் தோசைக்கு என்ன பேர்? பிள்ளையார் தோசை. ஏன்னா அது பிள்ளைக்கு போட்டுச்சுன்னா அது அசுர அவதாரம் எடுத்துரும். அதனால் அந்த முதல் தோசை பிள்ளையார் தோசை. ஆனால் பத்து வருஷம் ஆகியும் பிள்ளையார் தோசை ஊற்றிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. புரியுதா இல்லையா? தோசைக்கல்ல தோசையை தவிர மற்ற எல்லாம் வரும். உப்புமா வரும், போட்டு அதை கொத்துக்கறி போட்டுட்டு இருப்பாங்க, தட்டாமுட்டான்னு போட்டு. அது அது ஒரு கலை. அதனால சமையல் செய்யறது இன்னைக்கு அது கலையாக இல்லாமல் கொலையாக போயிட்டுருக்கு. பல இடங்களில் பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதனால் சமையல் கலைன்னு சொன்னாங்க. அந்த தோசை அப்படி அதுக்கு தான், அதுக்கு பேர் என்னது, விண்டு போகிறதுக்கும் விள்ளலுக்கும். நல்லா வந்த தோசையில் ஒரு பீஸ் சாப்பிட்டா அதுக்கு பேர் விள்ளல்னு பேர். ஊற்றும் போதே பீஸ் பீஸாக ஆனதுக்கு பேர் விண்டு போகிறதுன்னு பேர். முடிஞ்சு போச்சு இல்லை? இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. சிரிக்கிற எல்லாருக்கும் என்னென்னா, எப்படி நேராக சிசிடிவி கேமரா நம்ம சமயக்கட்டில் வச்ச மாதிரி ஐயா சொல்கிறாருன்னு தோணும். உதாரணம் வந்த வழி கண்டுகொள்க. எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. கண்டு மலர் தூவ விண்டு வினை போமேனார். ஏன்னா விள்ளல்னு இன்னொரு பாட்டில் சொல்கிறார். ரெண்டுமே சொல்றார் ஞானசம்பந்தர். அடுத்து பாருங்க, பாசம் அறுப்பீர்கள். இந்த பாசம் தான் நம்மளை தொடர்ந்து என்ன பண்ண வைக்குது, தேவைகளை உருவாக்குகிறது. பாசம் தான் நமக்கு வினைகளை கொண்டு வந்து சேர்க்குது இல்லையா? அதனால தான் அதுக்கு பற்றுதல் தன்மை இருக்கிறதுனால தான் பாசத்தை நம்ம மூணாக பிரித்து, ஆணவம், கண்மம், மாயை. ஆணவத்தினால் விளைவது கண்மம், கண்மத்தை கழிப்பதற்கு நமக்கு தேவைப்படுவது மாயை. எனவே நமக்கு ஆணவம், கண்மம், மாயை. நீங்கள் பார்த்தீங்கன்னா வணங்குறதுலேயே அந்த தத்துவம் இருக்கிறது. இதை நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேனான்னு தெரியல. நம்முடைய கட்டை விரல் இறைவன், இது ஆள்காட்டி விரல் ஆன்மா, நடுவிரல் ஆணவம் உயரமாக இருக்குது பாருங்கள், அடுத்த விரல் கண்மம், கடைசி விரல் மாயை. இந்த சுண்டு விரலை நம்ம பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த வணங்குறதுல ஒரு பெரிய தத்துவம், யாருமே ஆன்மாவையோ ஆண்டவனையோ நம்ம பார்த்து இப்படி வணங்கவே முடியாது. வணங்கும் பொழுது இந்த விரல் தான் முதல்ல நிற்கிது. என்ன அப்படின்னா, இறைவனிடத்தில் இந்த ஆன்மாவுக்காக இந்த மாயை, இந்த மூலமாக இந்த ஆன்மாவிற்கு பாச விடுதலையை கொடு என்று மாயை பெருமானிடத்தில் வேண்டுவதால் மாயை முன்னாடி நிற்கிது. சுண்டு விரல் முன்னாடி நின்று நமக்காக அதுதான் வேண்டுது. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இது சுண்டு விரல் தானேன்னு. ஆனால் அந்த சுண்டு விரல் தான் பெருமான்ட்ட என்ன வேண்டுது, இவன் கண்மத்தை செஞ்சுட்டான், ஆணவத்தின் காரணமாக செஞ்சுட்டான், அதனால உன்னை விட்டு பிரிஞ்சு நிற்கிறான் சாமி, எனவே நீ உன்னிடத்தில் இவனை சேரு. இப்படி வேண்டினால் பெருமான் இந்த தத்துவத்தை சொல்றான். ஆன்மா ஆணவம் கண்ம மாயை திரு பெருமானுடைய திருவுருளால் குருவுருளால் விட்டதுக்கப்புறம் ஆன்மா பெருமானை அடைகிறது. அடையும் பொழுது ஆன்மா கொஞ்சம் முயற்சி பண்ணால் போதும். நீங்கள் நினச்சி பாருங்க, பெருமான் அப்படியே நின்னான்னு வச்சுக்கோங்களேன், கை இப்படி இருக்கு. இப்போ நீங்கள் தொட்டு காட்டுங்க, ஆள் காட்டி விரலால் கட்டை விரல, கட்டை விரல் கொஞ்சம் கூட அசையக்கூடாது. கட்டை விரல் இழுத்து பிடிச்சி கட்டிடுவேன், இப்படியே இருக்கணும். ஆன்மா மட்டும் இதை தொடணும், முடியாது. அப்போ என்ன பொருள்? கட்டை விரலை ஆன்மா போய் சென்றடையும் நினைச்ச மாத்திரத்தில் பெருமான் போய் அந்த ஆன்மாவை பற்றுகிறான். எவ்வளவு பெரிய கருணை பாருங்க. நீ இப்படி ஆரம்பிச்ச உடனே இந்த விரல் மேல போய் அந்த ஆன்மாவை பற்றி கொள்ளுகிறது. எனவே இறைவனுடைய அவன் அருளால் அவன் தாழ் வணங்குதல். அப்ப அவன் அருள் இருந்தா தான் உங்களை அவன் பற்ற தொடங்குவான். அதற்கு நீ என்ன பண்ணணும்? ஆன்மா கொஞ்சம் முயற்சி பண்ணி அவன்கிட்ட போகிறதுக்கு நீ பழகணும். நீ போகாமலே இப்படின்னு ஆணவத்தோடு தான் நிற்பேன்னா இப்படி நிற்க வேண்டியதான். ஸ்டாப் அப்படிங்கிறதுக்கு இப்படி தானே கை காட்டுறான். ஸ்டாப் அப்படின்னா இது ஆன்மா போலன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஆன்மா கொஞ்சம் முயற்சி பண்ணோடனே இறைவன் சென்று பற்றுகிறான் நன்றாக. இதுதான் அந்த சின்முத்திரை. அதற்கு முன்னாடி மாயை நமக்கு உதவி செய்கிறது. ஆன்மாவுக்கு இந்த மாயை உதவி செய்-, அதான் வணங்குற தத்துவம். இப்போ ஏன் கையினால் தொழ கரத்தினால் தொழ அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, இப்படி இப்படிலாம் அடிச்சுன்னா ஒன்றும் நடக்காது, இப்படி இப்படின்லாம் ஒன்றும் நடக்காது, ஃப்ளையிங் கிஸ்லாம் கொடுத்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. சாமிக்கு ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறான் அப்படிங்கிறான். அப்போ கையினால் தொழன்னா என்ன அர்த்தம்? இப்படி வணங்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி கொடுத்தார். அதுதான் இங்கே சொல்றார். வாச மலர் தூவ நேசமாகுமே, அதுவே உனக்கு பெருமானிடத்தில் அன்பை காட்டுகின்ற வாச மலர், அன்றன்று பூக்கக்கூடிய வாசமிக்க மலர்கள். அடுத்து சொன்னார் வெய்ய வினை தீர, நம்மளை போட்டு வாட்டி வதைக்கிற வினை. வெய்ய வினைனா நோயோடு தொடர்புடைய வினைகள், பிணி இப்படிலாம் சொல்றோம், அதான் வெய்ய வினைகள். ஐயன் அணியாரூர், ஐயன்னா தலைவன் சொல்லியிருக்கிறான். செய்ய மலர், தாமரை மலருக்கு பேர் செய்ய மலர்னு பேர். செய் செய்ய அப்படின்னா சிவப்புன்னு அர்த்தம். சிவந்த மலர், அரளிப்பூ எடுத்துக்கலாம், தாமரைப்பூ எடுத்துக்கலாம். இந்த சிவந்த மலர்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை பெருமானுக்கு தூவ வையம் உமதாகுமே, இந்த உலகமே உனக்கு சொந்தமாயிடும். அடுத்து சொன்னார் அரக்கன் ஆண்மையை. இந்த இடத்துல அரக்கன் சொல்றது ராவணனை சொல்லுவது. இந்த இடத்துல நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஆணவம், ஆணவத்தால் விளையக்கூடியதை பெருமான் தான் அடக்க முடியும். எப்படின்னா, ராவணன் இந்த மலையே அசைத்து விடுவேன்ற அவன் தன்னுடைய ஆண்மையால் நினைச்சதை பெருமான் என்ன பண்ணாரு, ஒரு விரலால் அடர்த்து அடக்கினார். அது மாதிரி நம்முடைய ஆணவத்தை நாம் அடக்குகின்ற இடம் எது? திருவாரூருக்கு போனால் அதுதான் மண் தத்துவம். எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் எரிச்சாலும் சரி புதைச்சாலும் சரி நீ மண்ணோட மண்ணாக தான் ஆவேன்னு தான் பிருத்திவி தத்துவம், மண் தத்துவம். திருவாரூர், காஞ்சிபுரம், திருவையாறுலாம் நமக்கு சொல்வது எது? அந்த மண்ணை தொட்ட உடனே நமக்கு அந்த நிலையாமை வந்துவிடும். ஏன்னா மண் தத்துவம் இல்லையா, நம்ம இங்கே தான் போக போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதை சொல்கிறார், அரக்கன் ஆண்மையை நெருக்கினான், அவனுக்கு ஒரு நெருக்கத்தை கொடுத்தான். ஒரு நெருக்கினான்னா நசுக்குனான். ஆரூர் கரத்தினால் தொழ திருத்தமாகுமே. அங்கேயே உன்னை என்ன பண்ணிடுவான் சாமி, திருத்திடுவான், திருத்தமாகுமே. அடுத்து சொன்னார் துள்ளும் இருவருக்கும், நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் ரெண்டு பேரும் துள்ளுனானுங்களாம். எப்படி சொல்றாரு பாருங்க அழகா, துள்ளும் இருவருக்கும் வள்ளல் ஆரூர். அவங்க ரெண்டு பேருக்கும் அருளை வாரி வழங்கக்கூடிய வள்ளல் ஆரூர். உள்ளும் உள்ளுதல்னா நினைவு, நினைத்தல். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நிற்குன்னு வள்ளுவர் சொல்றார். அப்போ உள்ளுவதெல்லாம் உயர் உள்ள, உள்ளும் அவர்னா நினைப்பவர்கள், திருவாரூரை நினைப்பவர்கள். விள்ளும் வினைதானே, விள்ளுதல் ஏற்கனவே சொன்னேன், விண்டு போதல் விள்ளல். அதிலிருந்து ஆன்மா முழுசா இருக்கு, அதிலிருந்து வினையை மட்டும் சாமி என்ன பண்றான், பிச்சு எரிஞ்சிடறான்.
அடுத்து கடுக்கொள், கடு என்பது கடுக்காய் என்று சொல்லக்கூடிய இதை ஞானசம்பந்தர் கடுக்காய் சுக்கெல்லாம் சாப்பிட்றவன் அப்படின்னு சொல்லி கூட பாடியிருப்பார் மதுரை தேவாரத்தில். இந்த சமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, துறவு வரணும், தங்களுக்கு வந்து அந்த காம இச்சைகள் வராமல் இருக்கணும்னு சொல்லி கடுக்காயை அதிகமாக எடுத்துக்கொள்வார்கள். அதனால கடுக்கொள் சீவரை என்று சொன்னால், சீவர் என்று சொன்னால் சிவந்த ஆடை அணிந்தவர்கள் அப்படின்னா பௌத்தர்கள், அரக்கு கலர்ல ஆடை அணிஞ்சு. கடுக்கொள்னா கடுக்காயை சாப்பிடக்கூடிய சமணர்கள். அவங்க ரெண்டு பேரும் நம் தங்களுடைய கருத்து தான் பெருசுனாங்க. அவங்கள சும்மா இருடா அப்படின்னு அடக்கி எல்லாத்தையும் அனுபவிங்க, ஆனால் தகுதியாக ஒழுக்கமாக அமைதியாக தேவையானதை அனுபவின்னு நமக்கு சாமி என்ன பண்ணா, நீ காட்டுக்கு போவேனா இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட வேண்டாம், தலைமுடியை கையாலே பிச்சைலாம் எரிய வேண்டாம், நீ ம-, மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு இரு, குடும்பத்தோடு இருந்து ரெண்டு பேருமா சேர்ந்து தொண்டு செய்யுங்க, முக்தி அடையலாம்னு அவங்கள அடக்குனான். கடுக்கொள் சீவரை அடக்கினான் ஆரூர் எடுத்து வாழ்த்துவார். இப்படிப்பட்ட பெருமானை எடுத்து சொல்லி வாழ்த்துவார். விடுப்பர் வேட்கையே. வேட்கை என்றால் தணியாத ஆசைக்கு பேர் வேட்கைன்னு பேருங்க. ஒரு ஆசை இருக்கு, நம்ம தேநீர் சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, பதினோரு மணிக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு தேநீர் சாப்பிடணும் அப்படின்றது ஆசை. ஆனா பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகியும் வரலன்னா அது என்னவா இருக்கும்? வேட்கையாகவே இருக்கும். சாப்பிட முடியலையே, கவனம் பூரா அதிலேயே இருக்கும். நம்ம ஒரு பழக்கத்துக்கு பழகிட்டோம் அப்படின்னா அந்த பழக்கம் நிறைவேறாத பொழுது அது என்னவா இருக்கும்? வேட்கை. அதனால தான் பதினோராம் திருமுறையில சொல்றார், விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான்னு சொன்னார். அப்ப நீ ஆசைப்படுறத விநாயகன் கொடுத்துருவான் அப்படின்றது தான் வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதனமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து என்று பதினோராம் திருமுறை சொல்லுகிறது. அந்த வேட்கை என்பது நிறைவேறாத ஆசை. இந்த வேட்கை என்னவாகும்? ஏக்கமாக மாறும். வேட்கை எப்ப ஏக்கமாக மாறும் தெரியுமா? உங்களுக்கு கிடைக்காத போது வேட்கை. ஆனா உங்களுக்கு கிடைக்காம பக்கத்துல ஒருத்தனோட சேர்ந்து அவனோட டீ சரியா போச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏக்கமா போயிடும். ஏன்? அவன் சாப்பிட்றான், எனக்கு அவன் பைக் வச்சிருக்கான், என்கிட்ட சைக்கிள் தான் இருக்கு. அவன் கார் வச்சிருக்கான், என்கிட்ட பைக்கு தான் இருக்கு. அவன் ஃப்ளைட்டில் போயிட்டு வரான், நான் இன்னும் சைக்கிளில் தான் போயிட்டு வரேன். இப்ப இன்னொருத்தருக்கு கிடைத்து நமக்கு கிடைக்காத போது அதுக்கு பேர் ஏக்கம்னு பேர். யாருக்குமே கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பேர் வேட்கைன்னு பேர். நமக்கும் கிடைக்கல, புரியுதா? அப்ப ஆசை அது என்னவா மாறுது? வேட்கையாக மாறுது. வேட்கை என்னவா மாறுது? ஏக்கமாக மாறுது. ஏக்கம் இயலாமையாக அடுத்து போய் மாறுது. இந்த இயலாமைக்கு அப்புறம் தான் அது மன வருத்தம், மன அழுத்தம், மன உளைச்சல், மன நோய் என்று சைக்காலஜியில் சொல்லிக்கிட்டே போவாங்க. எங்கேருந்து ஆரம்பிக்குது பாருங்க, ஆசை.
இதைத்தான் சொன்னார், ஆசையே துன்பத்திற்கு காரணம். திருமூலர் அதுதான் சொன்னார், ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பம், ஆசை விட விட ஆனந்தமாமே, ஈசனோடாயினும் ஆசை அருதுன்னு. நீ ஆசையை வந்து ச-, சிவன் மேலே கூட வைக்காத. செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா முருகனை போய் நான் கும்பிட்டே ஆவேன்னு நிற்காது, படாத பாடு படுறாங்க. புதன்கிழமை முருகன் சோத்துக்கு வழி இல்லாமல் நிற்கிறார். செவ்வாய்க்கிழமை போய் முருகனை கும்பிட்டே ஆகணும்னு அங்கே போய் அன்னைக்கு அட்டண்டன்ஸ் கூட அவரால் எடுக்க முடியாது தெரியுமா? அவ்வளோ பேர் செவ்வாய்க்கிழமைனா முருகன். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைனா அம்பாளை பிடிச்சி உழுக்கு உழுக்கு உழுக்க வேண்டியது. ஆடி வெள்ளி வந்துச்சுன்னா என்ன, இந்த ஆடி வெள்ளியும் கரெக்டாக வச்சுருக்காங்க பாருங்க, எல்லாம் கடந்த ஆட்டமாக ஆடுறது. கூழ் ஊத்துறேன், கஞ்சி ஊத்துறேன், அது ஊத்துறேன், இது ஊத்துறேன்னு ஒன்றும் நம்ம வந்து ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆடி வெள்ளி மற்ற நேரம் பூரா ஆத்தாளை பட்டினி போடணும். ஆடி வெள்ளி வந்துருச்சுன்னா தலைக்கு குளிச்சுட்டு போய் கூழ் ஊத்துறேன்னு ஒரே நாளில் லிட்டரு கணக்கில் கூழை ஊற்றி விட்டு அடுத்து சனிக்கிழமை எல்லாம் வயிற்று பசியோடு நிற்கும். நம்ம ஒரு நாள் குறித்து வச்சுக்கிறோம் பாருங்க. சைவத்தில் அது மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே சீராக தினமும் செய்யக்கூடிய வழிபாடு, நித்திய வழிபாடுன்னு பேர். அந்தியும் பகலும் அஞ்சு பதமும் சொல்லி இந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு, ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வழிபாடு சைவத்தில் கிடையாது. எல்லா நாளும் வழிபாட்டுக்குரியது. அதனால் நீங்களா திங்கக்கிழமை சோமவாரம் சிவபெருமானுக்கு, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு, புதன்கிழமை யாருக்குமா? பிள்ளையாருக்கா? அது சங்கடகர சதுர்த்தி தானே பிள்ளையாருக்கு. வியாழக்கிழமை ம் பெருமாளுக்கு புதனா? சரி. வியாழக்கிழமை குருவுக்கு, சாய்பாபாக்கா? சிவ சிவா என்ன சொல்கிறது, ஆ, அவர் பாவம். வெள்ளிக்கிழமை கேட்க வேணாம் ஆத்தா மாரியம்மனுக்கு, சனிக்கிழமை புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு, ஞாயிற்றுக்கிழமை சும்மா விட்டுருவீங்களா? சூரியனுக்கு. ரைட்டு. மீதி நாள்லாம் வந்தால் போலீஸ் பிடிச்சிருமா? மீதி நாள்லாம் வழிபட்டால் போலீஸ் பிடிச்சிரும். நம்மளாம் இப்படி வச்சுக்கலாம் கூடாது, புரியுதா? கோயிலில் வந்து பிரதோஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் போய் அங்கே மண்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே இல்லாமல் போயிடும். இப்படி இல்லை, ஒரு ரிதம், எல்லாத்துலேயுமே ஒரு அமைப்பு. சரி, அடுத்தது கடைசி பாடல் சீரூர் சம்பந்தன். என்ன சொல்கிறாரு பாருங்க. தாம் பிறந்த சீர்காழி என்னன்னு சொல்கிறாரு? சீரூர், சிறப்பு வாய்ந்த ஒரு சீரும் சிறப்பும் பெற்ற ஊரில் பிறந்த சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார். இந்த உலகத்தில் திருவாரூரில் மட்டும் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற யாரூர் யார் சேர்ந்தவங்களா இருந்தாலும் பாடினாங்கன்னா பேரார் இன்பமே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்பம். இந்த இன்பம் எந்த இன்பத்தை சொல்றாரு? முக்தி இன்பம். ஏன்னா மற்ற இன்பம் குலோப் ஜாமுன், கழுத்துக்கு கீழே அது குலோப் ஜாமுன் இல்லை. புளியோதரை கழுத்துக்கு கீழே அது புளியோதரை இல்லை, இல்லையா? ஆனால் இந்த இன்பம் எப்படிப்பட்ட இன்பம்? பேரா இன்பம். தேன் சுவைத்தால் இனிக்கும், சிவம் நினைத்தால் இனிக்கும். தேன் சுவைத்தால் இனிக்கிற இனிப்பு. சிவம் எப்படிப்பட்டது? நினைப்பவர் மனம் கோயிலாக்கும். நினைக்கும் தோறும் நினைக்கும் தோறும் நமக்கு இன்பத்தை கொடுக்கறதுக்கு பேர் சிவம்னு பேர். சரியா? அருமையான இந்த பாடலை நாம் இப்ப பார்த்திருக்கிறோம். இதோடு நாம் நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்.